February இரண்டு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. கிறிஸ்துவின் காட்சிப்படுத்தப்பட்ட முரண்பாடு. இன்றைய வேதாகம பகுதி மத்தேயு ஐந்து ஒன்று முதல் பனிரெண்டு வரை. அவர் திரளான ஜனங்களைக் கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது அவர் தமது வாயைத் திறந்து அவர்களுக்கு உபதேசித்துச் சொன்னது என்னவென்றால், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நீதியின் மேல் பசி தாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. முக்கிய வசனம்: துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். மத்தேயு ஐந்து நான்கு. காலத்திற்கும் சிறந்த பாடலாசிரியர்களில் ஒருவரான Isaac Watts When I Survey the Wondrous Cross, அதாவது நான் அதிசயமான சிலுவையை ஆராய்கையில் என்ற பாடலை எழுதினார். அதன் பாடல் வரிகளை எழுதுவதில் அவர் கவிதையில் முரண்பாடென்னும் யுக்தியை பயன்படுத்தி கருப்பொருள்களில் ஒரு மாறுபாட்டை காட்டினார். எனது செழிப்பான ஆதாயத்தை நான் நஷ்டமாக எண்ணுகிறேன் மற்றும் என் பெருமையின் மீது அவமதிப்பை ஊற்றுங்கள் என்று அதன் வரிகள் இருக்கும். நாம் சில சமயங்களில் இதை ஆக்சிமோரான் முரண்தொகை, அதாவது முரண்பட்ட வார்த்தைகளை இணைக்கும் வார்த்தைகள் என்று அழைக்கிறோம். கசப்பான இனிப்பு மற்றும் இருண்ட வெளிச்சம் போன்றவை.
ஐசக் வாட்ஸின் பாடல் வரிகளைப் பொறுத்தவரை இந்த யுக்தி மிகவும் ஆழமானது. இயேசு அடிக்கடி முரண்பாட்டை பயன்படுத்தினார். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். மத்தேயு ஐந்து மூன்று. நம்பிக்கை இல்லாதவர்கள் தாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக பெறுவார்கள் என்று அவர் கூறினார். நீங்களோ அல்லது நானோ நாம் நேசித்த ஒருவரின் இழப்பிற்காக துக்கமடைந்து துயரப்படுகையில் நாம் ஆறுதல் அடைவோம் என்று இயேசு கூறுகிறார். பொதுவான இவ்வாழ்க்கைக்குரிய விதிகள் தேவனுடைய ராஜ்யத்தில் எவ்வாறு பொருந்தாது என்பதை கிறிஸ்து காட்டினார். கிறிஸ்துவுக்குள் வாழ்வது எல்லா எதிர்பார்ப்புகளையும் மீறுகிறது என்று இந்த முரண்பாடுகள் நமக்கு கூறுகின்றன. அடையாளம் என்ற ஒன்றே இல்லாமலிருந்த நாம் யாரோ ஒருவராக போற்றப்படுகிறோம். சிலுவையிலும் இயேசு ஒரு முரண்பாட்டை காட்சிப்படுத்தினார். அங்கே அவர் முள் கிரீடத்தை அணிந்திருந்தார். ஐசக் வாட்ஸ் இந்த ஏளன சின்னத்தை எடுத்து முரண்பாடாக அதற்கு மிகவும் உயர்ந்த அழகை கொடுத்தார். இத்தகைய அன்பும் சோகமும் சந்தித்ததா அல்லது முட்கள் இத்தனை விலையேறப்பெற்ற கிரீடத்தை உருவாக்கினதா? இந்த மெய்சிலிர்க்கும் வரிகள் நம்மை சிந்திக்கவும் வைக்கின்றன. இந்த அன்பு மிகவும் அற்புதமானது, மிகவும் தெய்வீகமானது. என் ஆன்மா, என் வாழ்க்கை என அனைத்தையும் கோருகிறது. மலை பிரசங்கத்தில் எந்த வாக்கியங்கள் உங்களோடு அதிகம் ஒத்துப்போகின்றன? அது உங்கள் வாழ்க்கை அனுபவத்துடன் எவ்வாறு தொடர்புடையது? அன்பு தேவனே, என்னை உமது ராஜ்யத்தில் ஒருவனாக மாற்றும்படி சிலுவையில் நீர் செய்த உமது தியாகத்திற்காக நன்றி.